ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எல்லாம் நண்டு பிடிக்க வந்திருக்கோம். அதனால் இங்கே வந்திருக்கோம் நாங்கள். பாருங்கள்,
நல்லா பெரிய நண்டு இருக்குது அது உள்ள.
இது இங்கே இதில் வந்து பெரிய நண்டு ஒன்று உள்ளார பூந்துடுச்சு. அதனால பிடிக்கிறாங்க. இது ஃபுல்லாக நெல் கொல்லி வழி, இது ஃபுல்லாக வயக்காடாக இருக்குது. நாங்கள் எங்கெங்கே காலையிலேருந்து ஏரிக்காரெல்லாம் துறவணும், அங்கெல்லாம் கிடைக்கல. லாஸ்ட்டில் இங்கே ஒருத்தவங்க சொன்னாங்க நண்டு இங்கே கனமாக இருக்குன்னு, அதனால வந்தோம். ஆனால் வலை செம்மையாக நண்டு இருக்குது. இது எல்லாம் வள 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 இருக்குது. பெரிய பெரிய கோப்பானாக இருக்குது நண்டு இதில். ஆனால் பிடிக்கிறதுக்கு தான் அது நோண்டிக்கின்னு போகணும் போல இருக்குது. கொல்லிக்காரங்க வந்தால் திட்டுவாங்க, அந்த அளவுக்கு வயலுக்குள்ளே இருக்குது. அது நல்லா பிடுங்கி நோண்டணும், நோண்டினாக்கா என்ன திட்டுவாங்க.
என்னாச்சு, கிடச்சிதா?
அது நல்லா ரொம்ப ஆழத்தில் போகுது நண்டுலாம். அது செம்மையாக ஆழத்தில் போகிறதுனால அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அது நோண்டி எடுக்கிறதுக்கு.
இன்னும் இந்த சைடெலாம் போனால் நண்டு கிடைக்கும்டா. டேய்,
அவ்வளோ ஆழத்தில் போகுது நண்டு. ஒரு நண்டு பிடிக்க எவ்வளோ நேரம் ஆகுது. இதே பாருங்க, நண்டுலாம் பிடிச்சாச்சு வீட்டுக்கு. எல்லாம் பெரிய பெருசு, கொஞ்சம் சின்னது, மீடியம் சைஸு, ரெண்டு விதமாக இருக்குது நண்டு. ரெண்டு விதமாக நண்டு பிடிச்சி வந்திருக்கோம். ஆனால் கடிக்குதுங்க அந்த நண்டு, கையெல்லாம் வலி, அது போல் கடிக்குது.
அப்பா என் கையில ஒண்ணு கொடுப்போம். அப்போ என்னப்பா இது
பாருங்கள் நண்டு, இது பெருசு, இது பெரிய நண்டு.
சேரா இருக்குப்பா.
இது இருக்கிறதுல இதுதான் பெருசு.
இதே பேர் நண்டு பேர்.
இதோட கொஞ்சம் பெருசு கிடைக்கும்.
இதே போல் கோப்பம் கோப்பனா. ஆ, இதே ஒரு கோப்பம் எடுத்துக்கிச்சு, இன்னும் 4-5 கோப்பம் கிடக்கும்.
ஆனால் இதுதான் கொஞ்சம் அதிக பெருசுன்னு சொல்கிறது. இப்போ நம்ம பிடிச்சி வந்துக்கிறதுலே அந்த அளவுக்கு நண்டு இருக்குது.
நான் பிடிச்சி பார்க்கட்டா?
ஆஞ்சாச்சு நண்டு, ஓடு தனியாக நண்டு தனியாக ஆஞ்சதில் இவ்வளோ தான் கிடச்சிது. காலையிலேருந்தே பிடிச்சே போனோம். காலைல போயிட்டு ஒரு மத்தியானம் வரைக்கும் தோணணும், அங்கெல்லாம் கிடைக்கல. அதுக்கப்புறம் போன இடத்துல கிடச்சிது. இதுதான் நண்டு.
என்னது?
இன்றைக்கி நம்ம வீட்டில் நண்டு குழம்பு ரெடி ஆகுது.
பாலாஜி நண்டு இல்ல, பால் நண்டு.
நண்டுலாம் ஆஞ்சாச்சு.
இன்னொரு பால் நண்டு.
ஆஞ்சிட்டு என்ன பண்ணணும், இது நல்லா அலசிக்கணும்.
அங்க போலாம். அங்கிருந்து அப்படி போயிடலாம்.
நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிட்டோம்.
ஏய், எங்க அப்பா பூரா மாஞ்சிருச்சா?
அலசி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பாருங்க, அதுக்கு மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கு. நம்ம எப்பயுமே எப்படி நம்ம சிக்கனு செய்வோம், மட்டன் செய்வோம், அது போல் மசாலா அரைச்சி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டாச்சு. அதே மெத்தடில் தான் வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கணும். நம்ம சிக்கன் மட்டன் செய்கிற மெத்தடை தான் இது. என்ன ஒன்று, அது கொஞ்சம் லைட்டாக இருக்கும், இது கொஞ்சம் ரொம்ப நேரம் சுண்ட வைக்கணும். இது கொஞ்சம் நண்டுலாம் வேகணும். அதனால் மட்டன் வேக வைக்கிற போல் நல்லா வேக வச்சா அருமையாக இருக்கும். இது சளி, மாறு சளி, நெஞ்சு சளி எல்லாமே போகும். அருமையாக இருக்கும் இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு. ஒவ்வொன்று குழம்பு அதிகமாக தண்ணி ஊற்றினா கூட நல்லா தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க பாருங்கள். நல்லா வதக்கிட்டு எல்லாத்தையும் அதை வதக்கி நல்லா ஃப்ரை பண்ணணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கங்க. அதை போட்டு நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு இதில் நண்டு அள்ளி போட்டு செத்தனே அது அந்த மசாலாலாம் கொஞ்சம் நம்ம போட்டோம் இல்லைங்களா, அது வெங்காயம் அந்த சாறுலாம் கொஞ்சம் ஏறணும். அது உள்ளே ஏறினா தான் நல்லா அருமையாக இருக்கும். காரம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்க வேண்டியதான். போட்டுக்கிட்டு நல்லா நண்டுலாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா குழம்பு ரெடி. நல்லா அது நம்ம சேர்த்து வச்சுருக்க மசாலாலாம் அதில் ஊற்றிக்கணும். ஊற்றி கொஞ்சம் தண்ணியை உங்களுக்கு போட்டு உங்களுக்கு எந்த மெத்தடில் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கிங்கன்னா சளியே இருக்காது, ஆறாமல் போய்டும். ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் ஹீட்டு லைட்டாக வவுத்து வலிக்கும் நண்டுவை. கொஞ்சம் எண்ணெய் தடவினா சரியாயிடும்.